வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டத்தின் கீழ் பயன்பெறக்கூடிய விவசாயிகளுக்கு வெளியான ஒரு முக்கியமான அறிவிப்பு தான். அதாவது 19வது தவணை தொகை எப்போது வெளியாகும் என்று காத்திருந்த விவசாயிகளுக்கு வெளியான ஒரு முக்கியமான அறிவிப்பு தான். ஸோ அதுவும் பிப்ரவரி மாதத்திலேயே ரிலீஸ் ஆக போகுது. அந்த டேட் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. நாடு முழுவதும் விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு மத்திய அரசானது பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் மூலம் 18 தவணை தொகைகள் வழங்கி இருந்தது. இந்த 19வது தவணை தொகைக்கு எப்போது வெளியாகும் என்று காத்திருந்தவர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி 19வது தவணை தொகை நீங்கள் பெற வேண்டுமெனில் eKYC கட்டாயம் என்று சொல்லியிருந்தாங்க. இந்த eKYC இரண்டு விதமாக பண்ணலாம். ஒன்று OTP based நீங்களே பண்ணிக்கலாம், அல்லது நியர்பை CSC centre மூலம் பயோமெட்ரிக் பேஸ்டு eKYC நீங்கள் வெரிஃபை பண்ணியிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு 19வது தவணை தொகை வரும். அதே போல் நீங்கள் eKYC முடிச்சிருக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு இந்த pmkisan.gov.in இந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா eKYCன்னு இருக்குது. ஸோ இந்த eKYC open பண்ணிவிட்டு உங்களோட ஆதார் நம்பரை கொடுத்துட்டு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு eKYC verified சக்ஸஸ்ஃபுல்னு வரும். அதே போல் உங்களோட பெயர் அந்த லிஸ்டில் இருக்குதா இல்லையா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு நோ your ஸ்டேட்டஸில் உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் என்ட்ரி பண்ணிவிட்டு இங்கே இருக்கிற கேப்சா கொடுத்துட்டு கெட் OTP கொடுத்தீங்க அப்படின்னா 4 டிஜிட் OTP வரும். அந்த OTP entry பண்ணிவிட்டு அந்த ஸ்டேட்டஸில் உங்கள் பெயர் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரியல அப்படின்னா நோ your registration மேலே கிளிக் பண்ணிவிட்டு ரெண்டு விதமாக சர்ச் பண்ணி எடுக்கலாம். ஒன்று மொபைல் நம்பர் அல்லது ஆதார் நம்பர். ஸோ எந்த டிஜிட்டோ அதை வந்து சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இங்கே இருக்கிற கேப்சா கொடுத்துட்டு கெட் OTP மேலே கொடுத்தீங்கன்னா 4 டிஜிட் OTP வரும். OTP enter பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வரும். ஸோ இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மூலம் உங்களோட ஸ்டேட்டஸை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அது இல்லாமல் இந்த பெனிஃபிஷரி லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்குதா இல்லையாங்கிறதையும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். இன்கேஸ் இந்த லிஸ்ட்டில் பேர் இல்லை அப்படின்னா உங்களுக்கு 19வது தவணை தொகை வராது. ஸோ பெனிஃபிஷரி லிஸ்ட்டில் பேர் இருக்குதா அப்படின்னு பார்க்குறதுக்கு பெனிஃபிஷரி லிஸ்ட் மேலே கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இங்கே நீங்கள் எந்த ஸ்டேட்டோ அந்த ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு செலக்ட் பண்ணிவிட்டு இதில் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிவிட்டு சப் டிஸ்ட்ரிக் என்னவோ அந்த சப் டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிவிட்டு அதன் கீழ் வரக்கூடிய பிளாக் எதுவோ அந்த பிளாக் செலக்ட் பண்ணிவிட்டு இதன் கீழ் வரக்கூடிய வருவாய் கிராமம் எதுவோ அந்த வருவாய் கிராமத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து கெட் ரிப்போர்ட்னு இருக்குது. கெட் ரிப்போர்ட் மேலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி லிஸ்ட் ஓப்பன் ஆகும். இந்த லிஸ்ட்டில் பேர் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு 19வது தவணை தொகை வரும். 19வது தவணை தொகைக்கு உண்டான டேட்டை வந்து ட்விட்டரில் வெளியிட்டிருக்கிறாங்க. ஹிந்தியில் ஒரு ட்விட்டர் மெசேஜ் பீகார் கவர்மெண்ட்லேருந்து கொடுத்துக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, आदरणीय प्रधानमंत्री श्री नरेंद्र मोदी 24 फरवरी को भागलपुर के किसान सम्मान निधि के 19वें किस्त जारी करेंगे।
देश भर के किसानों को उसी दिन राशि मिलेगी। बिहार के लगभग 80 लाख किसानों के खाता में भी योजना की राशि जाएगी। அதாவது பிரதான் மந்திரி ஸ்ரீ நரேந்திர மோடிஜி வந்து 24 பிப்ரவரி அன்று பாகல்பூரில் இருந்து 19வது தவணை தொகையை தொடங்கி வைக்கிறார். அதேபோல் அன்றைய தினமே அவர்களுடைய வங்கி கணக்கில், அதாவது கிசானுடைய வங்கி கணக்கில் பணம் வரும். அதேபோல் பீகாரை சேர்ந்த 80 லட்சம் விவசாயிகளுக்கும் அன்றைய தினமே இந்த கிசான் சம்மான் நிதியின் 2000 ரூபாய் வங்கி கணக்கில் சென்றடையும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறாங்க. ஸோ இந்த ட்விட்டர் மெசேஜோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன், நீங்கள் அங்கிருந்தும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். பிப்ரவரி 24ஆம் தேதி கன்ஃபார்ம் அப்படிங்கிறத வெளியிட்டுட்டாங்க. பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டத்தில் பயன்பெறக்கூடிய விவசாயிகளுக்கு வெளியான ஒரு முக்கிய அறிவிப்பு தான் பார்த்தோம். வருகிற பிப்ரவரி 24 அன்று வங்கி கணக்கில் நேரடியாக வரும் 19வது தவணை தொகை எலிஜிபிள் இருந்தீர்கள் அப்படி என்றால். இவ்வளோதான் நண்பா, இந்த வீடியோவில் பார்த்தா ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.